சார்பில் இன்று தீவிரவாத தாக்குதலில் இறந்த இருபத்தி ஆறு பேருக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது. மேற்கு மண்டல இளைஞர் காங்கிரஸ் நிர்வாகிகள் நிர்வாகிகளை கடந்த மாதம் கடந்த வாரம் ஐயா அவர்கள் அறிவித்தார். அதற்கு பின்னர் அனைத்து நிர்வாகிகளும் சென்னை சென்று அவரிடம் ஆசி பெற்று அவரிடம் ஆசி பெற்று இங்கு வந்து இந்த நிகழ்வு முதன் முதலாக இந்த நிகழ்வை தமிழ் மாநில காங்கிரஸ் இளைஞரணி கோவை மாவட்டம் சார்பில் நடத்தப்படுகிறது. இந்த தீவிரவாத தாக்குதலில் பலியான இருபத்தி ஆறு பேருக்கு இளைஞரணி சார்பில் கனத்த இதயத்துடன் அஞ்சலி செலுத்தப்படுகிறது. மற்றும் இது போன்ற பயங்கரவாத சம்பவங்கள் இனிமேல் நடக்க விடாமல் மத்திய அரசு கண்டிப்பாக தடுத்து நிறுத்தும். அதற்கு அது நம்பிக்கை அதன் மத்திய அரசின் மீது மீது எங்களுக்கு நம்பிக்கை உள்ளது. இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்த மண்டல நிர்வாகிகள் திரு கார்த்திகண்ணன் அவர்களுக்கும், மாவட்ட தலைவர்கள் திரு கார்த்திக் பிரசன்னா, மனோஜ்குமார் மற்றும் கல்யாண்குமார் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இயக்க மாநில நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களுக்கும் எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.